சாலை போக்குவரத்தால் ஏற்படும் பெரும் வாகன நெருக்கடியை சமாளிக்க தமிழக அரசால் கொண்டுவரப்பட்ட மெட்ரோ ரயில் திட்டமும் மக்களுக்கு பாதுகாப்பற்ற இடையூறாகவே உள்ளன என்பதற்கு நேரடி சாட்சிதான் நான்காவது முறையாக கீழ்ப்பாக்கம் சாலையில் 6 அடி ஆழத்தில் திடீரென ஏற்பட்ட இந்த பள்ளம்.
4:25க்கு நடந்தது. ஒரு ஆள் வேகமாக போச்சு. அப்போ வந்து டமான்னு இறங்கிச்சு, சத்தம் கேட்டுது. அங்கேருந்து ஆட்டோக்காரர் வந்தார், டீ சாப்பிட்லாம் வந்தார். இதுமாதிரி பள்ளம் இறங்கிச்சு, 6 அடி 7 அடி கிட்ட இருக்குது பள்ளம் அப்படின்னாரு. அதுக்கடுத்துட்டு ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு 2 ட்ரிப்பு ஆகிக்குது இங்கே ஏற்கனவே. அப்புறம் ஈகாண்டா ஒன்று ஆகிக்குது, 3வது ட்ரிப்பு, 4வது ட்ரிப்பு இப்போ ஆகிக்குது மறுபடியும்.
மூணு வந்து ஒரு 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 மணி நேரத்தில் வந்து எல்லாம் ஃபாஸ்ட் ஆகிடுச்சு. வண்டி வந்தது, எல்லாம் வந்து டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணி இதெல்லாம் வந்து தடை போட்டு போலீஸ் எல்லாம் வந்து எல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி சீக்கிரம் சீக்கிரம் வேலை முடிக்கிறாங்க.
அடிக்கடி இதுபோன்ற இன்னல்களை சந்திக்கும் சென்னைவாசிகள் இதனை எளிதாக கடந்துவிட்ட போதிலும் சாலைகளில் பயணிப்பது மன ரீதியாக தங்களுக்கு மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்றும் தெரிவிக்கின்றனர்.
இந்த மெட்ரோ ரயில் போட்டதுலேருந்து அங்கங்கே அடிக்கடிக்க எல்லா இடத்துலையும் பள்ளம் வருது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாகுது. ஷாக் அப்சர்லாம் மெயினாக அடி வாங்குது. சாயந்தரத்தில் வண்டியே ஓட்ட முடியல, ஃபுல்லாக டிராஃபிக் ஆகுது. ஒரு பக்கம் ஒரு பக்கம் பள்ளம் விழுந்துது. மெட்ரோ ரயில் இருக்கிற இடத்துல வண்டி ஓட்டுறதுக்கு பயமாகுது. திடீர் திடீர்னு அங்கங்கே சின்ன சின்ன பள்ளம் ஏற்படுது. ரொம்ப சிரமமாக இருக்குது.
பொதுமக்களுக்கு தேவையான ஒன்றுதான் மெட்ரோ ரயில் திட்டம் என்றாலும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. விஜயராகவனுடன் ஷேக் பரீத், Red Pix News.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 08631102.
3903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.